வணக்கம் நண்பர்களே, நேற்று நம்ம போயிட்டு நண்டு பிடிச்சோம். அதுவும் தில்லை நண்டு பிடிச்சோம். ஒரு நாள் ஃபுல்லும் பிடிச்சி ஆறு நண்டு தான் பிடிச்சோம். ரொம்ப கஷ்டம் அந்த நண்டு பிடிக்கிறது. சேத்தை கரைச்சி ஊற்றி அதுக்கப்புறம் அது மேலே வர வர நம்ம வெயிட் பண்ணி ரொம்ப நேரம் கழிச்சு ரொம்ப பிடிச்சோம். அதுவும் ஆறு நண்டு தான் பிடிச்சிருக்கோம் ஒரு நாள் ஃபுல்லும் பிடிச்சி. இதை வச்சு நம்ம சிறப்பாக நண்டு தொக்கு செய்ய போகிறோம். என்னடா அவன் வெறும் நண்டு கிரேவி நண்டு தொக்கு இதை மாதிரியே போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. நண்டுல வந்து நிறைய வகை இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு நம்ம வந்து நிறைய வகை நாங்கள் பிடிச்சி பிடிச்சி போட்டிருக்கோம். அது எப்படி பிடிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து நிறைய வெறும் நண்டு வீடியோவை போடுறோம். நான் அந்த நாங்கள் வந்து நாட்டு நண்டு, பீக்லாத்தி நண்டு, அதுமாரி தில்லை நண்டு, கடல் நண்டு, ஆற்று நண்டுன்னு இருக்கு. பீக்லாத்தி நண்டை வந்து லைட் அடிச்சு லைட் அடிச்சு பார்த்தா நின்றுடும், அதை நம்ம பிடிச்சிடலாம். இதுமாரி தில்லை நண்டை வந்து சேறு கரைச்சி பிடிக்கணும். அதுமாரி நாட்டு நண்டை வந்து பொந்துலேருந்து வெளில வரும். நம்ம நைட்டு நேரத்தில் வந்து வேட்டையாடினா ஈஸியாக இருக்கும், வந்து பிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஆற்று நண்டுக்கு போனோம்னா வெட்டி பிடிக்கணும். ஆற்று நண்டெல்லாம் வெட்டி பிடிச்சிடலாம் ஈஸியாக. அதுமாரி ஒவ்வொரு நண்டையும் ஒவ்வொரு மெத்தடில் தான் நம்ம பிடிக்க முடியும். அதனால தான் நாங்கள் வெறும் நண்டு வீடியோவாக போட்டுட்டு இருக்கிறோம். இது நம்ம இருக்கிறத வச்சு நம்ம இன்னைக்கு சிறப்பாக தொக்கு செய்ய போகிறோம். அதுவும் தில்லை நண்டு தொக்கு. இந்த நண்டை நாங்கள் பிடிக்கிற வீடியோ வந்து நாங்கள் ஏற்கனவே போட்டிருக்கோம் நேற்று பிடிச்சி. அது போய் பார்க்கணும்னு நினச்சவங்க மேலே ஐ பட்டன்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்கள் சேனலுக்கு. உண்மையிலே இப்போ நம்ம வந்து நண்டை தான் சுத்தம் பண்ண போகிறோம். இந்த நண்டை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே பிடிச்ச நண்டு மாரி கிடையாது. இது ரொம்ப டேஞ்சரான நண்டு. கொடுக்க மட்டும் முதல்ல உடச்சி எடுத்துடணும். இதோட உடச்சிடணும்னு நினைக்கிறேன். அதோ கொ நண்பர்களே, இதான் குடல். இதெல்லாம் நம்ம சுத்தம் செஞ்சுக்கலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ,
நைஸாக நழுவுறாரு.
நைஸா நழுவுறாரா? கடிச்சிடும் கொடுக்க.
கிழிக்குது.
ஆனா அது கொடுக்கு அது ஒன்றும் ஆகாதுண்ணா, வலிக்காதுண்ணா. காலை வச்சு கொடுக்க கொடுக்க எங்கதான் இருக்கே.
நண்டு கொடுக்க பாருங்க எப்படி பயங்கரமா இருக்கு. இன்னும் உயிர் இருக்கு பாருங்க, அசையுது பாருங்க. அந்த கடிக்கிறது வேணா பாருங்க.
பிடிச்சாலே உழுவுதுண்ணே.
அசையுது பாருங்க, அதுவாகவே அசையுது. காலு மூடிக்கும் பாருங்க. இந்த பாருங்க நண்பர்களே, நண்பர்களே நண்டை கொடுக்க பாருங்க. இதுல கையை விட்டா கையை ரெண்டா போயிடும் போல உயிரோட இருக்கும் போதே. ஜாக்கிரதையா தான் இருக்கணும் இதெல்லாம் பிடிக்கும் போதே. பாருங்க பயங்கரமா இருக்கு. இல்ல இதான் நண்டுலயே பெரிய கொடுக்கு. இந்த நண்டு இருக்கிற நண்டுலயே சண்டைலாம் போட்டு இந்த கொடுக்கு வேற உடஞ்சிருக்கு, டைட்டா இருக்கு, திறக்க விட முடியல. இதுல போட்டுடலாம். இல்ல ம் ம் நண்பர்களே சுத்தமா சுத்தம் செஞ்சாச்சு. நண்டை பிரமாதமா பார்த்தாலே தெரியும். நல்லா தேய்ச்சி நல்லா கழுவி வச்சிருக்கான், தண்ணியில போட்டிருக்கான். நண்பர்களே நண்டு தொக்குக்கு நீங்க வந்து கடையில வாங்குற மசாலா பொருளை போட்டீங்கன்னா நல்லா இருக்காது. அதனால நம்ம வந்து வறுத்து அரைச்சி இன்னைக்கு செய்ய போறோம். வாங்க போயிட்டு மசாலா ரெடி பண்ணுவோம். நண்டை முதல்ல ஊற வச்சிருவோம். மசாலா அரைக்க மல்லியை போட்டுக்கிறான், காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறான், மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு நிறைய சேர்த்துக்கலாம், அப்பதான் நண்டு கொஞ்சம் நல்லா டேஸ்டா இருக்கும். நண்பர்களே சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எங்க ஏரியால பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க அதை. ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே துருவுன தேங்காவை சேர்த்துக்கிறேன். நண்பர்களே மசாலா வந்து நல்லா செவக்க அரைச்சா, நல்லா செவக்க செவக்க வறுத்தாதான் மசாலா டேஸ்ட் நல்லா அதிகமா இருக்கும். நண்பர்களே மசாலா வந்து நல்லா கருக விட்டு வறுக்கணும், அப்பதான் நம்ம வந்து அரைக்கிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நண்பர்களே மசாலா எப்பவுமே அம்மியில வச்சு அரைச்சாலே அது ஒரு தனி ருசி தரும். அதனாலதான் நம்மளும் அம்மியில வச்சு அரைக்கிறோம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு தான் அரைக்க போறோம். இஞ்சி பூண்டையும் அரைச்சிக்கிறேன். நண்பர்களே வெங்காயமும் தக்காளியும் நான் அரிஞ்சு வச்சிருக்கேன், பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேன். அப்புறம் வந்து வறுத்த அரைச்ச சாந்து இருக்கு, இந்த மசாலா சாந்து. அப்புறம் இஞ்சியும் பூண்டையும் போட்டு லைட்டா அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து தயா வாங்க அடுப்புல எண்ணெய் சட்டியை வச்சு ரெடி பண்ணிடலாம். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ செக்கில் ஆட்டினா சுத்தமான சூரியகாந்தி எண்ணெயை ஊத்துறேன்.
அடுத்து நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், வெங்காயம் அப்புறம் சேர்த்துக்கிறேன்.
நான் தான்
நண்பர்களே கீரை பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன்.
கீழே பத்து.
நண்பர்களே மண் சட்டியில சமைச்சா இதோட சுவை வந்து வேற மாதிரியா இருக்கும், வித்தியாசம். நண்பர்களே தக்காளியை சேர்த்துக்கலாம் இப்ப நம்ம. நண்பர்களே தக்காளி நல்லா வதவ நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
இல்ல அது ஒன்னா இருக்கு.
கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன் நானு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நண்டுல வந்து லைட்டா கவுச்சி அடிக்கும், அது தெரியாம இருக்கிறதுக்கு தான் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சேர்த்துக்கிறேன். நண்பர்களே இந்த தில்லை நண்டு வந்து அவ்வளவு ஈஸியா கிடைக்காது, கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. அது மட்டும் இல்ல, இதுல வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்கு. அதனால விரும்பி அதனால நீங்க வந்து கிடைச்சதுன்னா எவ்வளவு காசுன்னா பாக்காதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. நல்ல டேஸ்டாவும் இருக்குது. நாங்க செய்யற மாதிரி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து நாங்க இருக்க நண்டு ரசம்லாம் வச்சிருக்கோம், அது வேணா போய் அது மாதிரி பார்த்து செய்யுங்க. அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மேல டிஸ்கிரிப்ஷன்லயும் கீழே ஐ பட்டன்லயும் லிங்க் கொடுக்குறோம், போய் பாருங்க. நண்பர்களே அரைச்ச சாந்தை போட்டுக்கிறேன், மசாலா சாந்து. அது ஒண்ணும் இல்லடா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருந்தேன்ல அதான்.
அம்மா வாசனை அடிக்குது.
ம் மசாலா வாடை, மசாலாவில் வந்து பச்சை வாடை போயிடுச்சு.
ஆனா வாசனை தூக்குதுண்ணா.
மசாலாவை நல்லா வதக்கியாச்சு எண்ணெயிலே, பச்சை வாடைலாம் போயிடுச்சு. இப்ப நம்ம வந்து சுத்தம் பண்ணி வச்சிருக்க நண்டை போட்டுடலாம். இல்ல
எனக்கு
ஆஹா வாசனை
வாசனை ரொம்ப நல்லா தூக்குதுங்க.
நண்பர்களே வாசனை உண்மையில அருமையா இருக்குது, செம்மையா இருக்கு வாசனை. அப்படியே அது செம்ம டேஸ்டா இருக்கும். இதுலயே தெரியுது அந்த நண்பர்களே, இதோட வாசனையிலே தெரியுது இதோட ருசி எவ்வளவு அருமையா இருக்கும்னு. அவ்வளவு அளவுக்கு நல்லா செம்மையா இருக்குது இந்த வாசனை. நல்லா போட்டு எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்கிட்டே அப்புறம் வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம நண்டு கொஞ்சம் வேகிறதுக்கு வந்து நண்டை மஞ்சத்தூள்ல தான் ஊற வச்சிருந்தோம். திரும்ப கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது நண்டு தொக்குன்றனால நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியா சேர்த்துக்கலாம். அதுல தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன் நானு.
இப்பதானே உப்பு போட்டீங்க.
வா வாசனை செம்மையா இருக்குங்க. ஆஹாஹா வாசனையே சூப்பரா இருக்குங்க. ஐயோ என்ன அருமையா இருக்கு.
பா நண்டு சாறு நல்லா இறங்கிருக்குங்க. அது உள்ள நல்லா பிரமாதமா இறங்கியிருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த காரம் அந்த இதெல்லாம் அந்த வரைச்ச சூடுங்கிறீங்க. சூடு மட்டுமா, வாசனையும் சூப்பரா இருக்கு. நண்டு பிரமாதமா ரெடி ஆயிடுச்சு.
நானும் வரேன்
அக்கா எப்படி இருக்கு பாருங்க, உள்ள உள்ளதெல்லாம் அந்த சாறுலாம் இறங்கி சாப்பாட்டை போட்டு செம்மையா இன்னைக்கு சுவைக்க போறோம்.
நானும் வரேன். குழம்பு இல்ல. குழம்பு அண்ணா, எனக்கு அப்புறம் பெரிய நண்டு போட்டுருங்கண்ணா. நான் எனக்கு தானே, நான் தானே அமைதியா இருந்தேன்.
உனக்கு என்ன வேணும்?
அண்ணா எனக்கு அண்ணா, அவன் சின்ன நண்டு போடணும், அவன் தானே வேற லெவலு.
சரி சரி, உனக்கும் உண்டு இரு, எல்லாருக்கும் ஒரு ஒரு நண்டு.
அப்பா சூடா இருக்குப்பா.
ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடு.
அந்த செம டேஸ்டா இருக்கு.
ம் ஆஹா, அருமையா இருக்குங்க. நினைச்சு கூட பார்க்கல இவ்வளவு டேஸ்டா வரும்னு. பயங்கரமா இருக்கு. டெவலப் சாப்பிடு,
வேற லெவல் டேஸ்ட்.
பயங்கரமா இருக்குங்க இந்த தொக்கு. தொக்கு பயங்கரமா இருக்கு. இந்த காரம் சாரம் எல்லாம் உள்ள நல்லா இறங்கி, இந்த அரைச்ச மசாலா இறங்கி, இந்த நண்டு சாறு எல்லாம் ஒன்னா இறங்கி அந்த டேஸ்ட் இருக்கு பாருங்க, அது தனி டேஸ்டா இருக்குங்க. பயங்கரமா இருக்கு ரெடி ஆயிட்டு. உங்க வீட்டுல இருக்கிற வயசானவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி உடம்புல வந்து அவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்காது. அவங்களுக்கு எல்லாம் இது மாதிரி நண்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா எவ்வளவு காத்தா இருந்தாலும் பாக்காங்க. நாட்டு நண்டு இந்த மாதிரி ஆத்து நண்டு எல்லாம் வாங்கி கொடுங்க. நல்லா ஸ்ட்ரென்த் இதெல்லாம் உடம்புக்கு. அவங்க அவங்க நல்லா சாப்பிட்டாதான் உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கும். பல்லு இல்லைன்னு வச்சுங்களா, உங்களுக்கு பல்லு இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க, நிறைய பேர் கமெண்ட் கூட பண்ணுவீங்க. பல்லு இல்லைன்னா என்ன, இப்ப நீங்க வந்து ரசம் வச்சு கொடுங்க, நண்டு ரசம். வேணா அது நண்டு ரசம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அங்க வந்து இடிக்கலாம் இடிச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நண்டு ரசம் வைக்கிற வீடியோ. அது போய் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மேல ஐ பட்டன்லயும் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. அது மட்டும் இல்ல, உங்க வீட்டு குட்டி பசங்களுக்கு கொடுங்க. சின்ன வயசுலயே கொடுத்தாதான் அவங்க ஆரோக்கியமா இருப்பாங்க. நண்டா பாருங்க எப்படி இருக்குன்னு, பிரமாதமா இருக்கு. இவரு வேற சாப்பிடக்கூடாதுன்றாரு, நாக்கு வேற எச்சி ஊறுதே. உம் உம் எலும்புலாம் பார்க்கல, உள்ள இறங்கிட்டு செம்ம டேஸ்ட். ஆஹா நண்பர்களே, பொதுவாக வந்து நண்டை வந்து அந்த சக்கையை மட்டும் சில நிறைய பேர் துப்பிடுவாங்க. எல்லாத்தையும் உள்ள நல்லா சாப்பிடணும், நல்லா கடிச்சு நல்லா மென்னு சாப்பிடணும். நிறைய கால்சியம் இருக்குது. அதனால வந்து வந்து நம்ம வந்து கடிச்சு மொன்னு சாப்பிட்டு சக்கையெல்லாம் நல்லா முழுங்கணும். வெளில துப்புனா வேஸ்ட் தான், நம்மளுக்கு கால்சியம் சத்தே இருக்காது. கால்சியம் சத்தெல்லாம் வேணும்னு வச்சீங்கன்னா அது நல்லா கடிச்சு மொன்னு நல்லா முழுங்க. இந்த இந்த ஓடரா இருக்கான்னு பார்க்க கூடாது. நல்லா கடிச்சு சாப்பிட்டா நல்லா உடம்புக்கு நல்லது.
தண்ணி நண்டு சாப்பிடுறேன், நண்டு சாப்பிடுறேன், டேய் நண்டு சாப்பிடுறேன்.
கொட்டுக்கா பாருங்க, எம்மா பெருசா இருக்கு, எங்க ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல கடிச்சு. உம் வா, பல்லு உடையுது இது உடையுதான்னு தெரியல, ரொம்ப ஸ்ட்ராங்கு. அங்க பாருங்க நண்பர்கள் எப்படி இருக்கு உள்ள சதை.
இந்த சதை தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
வெறும் புரோட்டீன் தான், வெறும் புரோட்டீன்.
சார் எனக்கு குட்டி பல் கனவா பல் முளைக்குது.
ம் ஆஹா,
சார் எனக்கு லாஸ்ட் பல்ல கனவா பல் முளைக்குது.
செம்ம டேஸ்டா இருக்கு. ம் இன்னும் காணும் வச்சு
சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டோம். ம். ஆ.
நல்லா இருக்கா நண்டு?
ஆ நல்லா இருக்குங்க.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் சாப்பிடுங்க, சார் சாப்பிடுறேன் ஓட துப்பணும்.
எங்களுக்கு ஏதாச்சும் சொல்ல நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணிருங்க வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு.